கொல்கத்தாவில் நசீராபாத் அப்படிங்கிற இடத்துல ஒரு கம்பெனியினுடைய வேர் ஹவுஸ்ல நடந்த தீ விபத்து, அதுல தொழிலாளிகள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. அது சம்பந்தமானது. அதனால தலையங்கத்தினுடைய தலைப்பு என்ன குறிப்பிடப்பட்டிருக்குன்னு சொன்னா, தொழிலாளிகள் உயிர்னா என்ன அவ்வளவு இளப்பமா மலிவா, ஒரு பூச்சி புழுவை போல நசுக்கி அவர்களை கொன்று விடலாமா, இதுதான் அவர்களுக்கு விதிக்கப்பட்டதா அப்படிங்கிற சென்ஸ்ல தான் தலைப்புங்கிறது இருக்கு. இப்ப இது வந்து தீ விபத்து, விபத்தில் பலியானவர்கள் அப்படின்னு தான் பத்திரிகையில வருது. ஆனா தலையங்கம் என்ன சுட்டி காட்டுதுன்னா, இது வந்து விபத்தில் பலியானவர்கள்னு இவங்களை சேர்க்கவே கூடாது. இது வந்து நிறுவனமயமான படுகொலை, இன்ஸ்டிடியூஷனல் மர்டர் அப்படிங்கிற வார்த்தை ஒரு அர்த்தத்தோடு தான் தலையங்கத்துல பயன்படுத்தப்படுது. அக்கம்பக்கத்து மாவட்டங்கள்ல இருந்து புலம்பெயர் தொழிலாளிகளை வரவழைச்சு தான் அந்த கம்பெனியில வேலை பார்க்க வைக்கிறாங்க. அவர்களுக்கு தங்குமிடம்ங்கிறது வந்து பொருட்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய வேர் ஹவுஸ் தான். அந்த கடங்களை தான் தங்க வைக்கப்படுறாங்க. அவங்கள ஏதோ கிரிமினல்கள் போல அவங்கள உள்ள போட்டு ராத்திரி அவங்க வந்து படுத்து தூங்கும் போது வெளிப்பக்கம் கதவு பூட்டப்படுகிறது. அதனால இந்த தீ விபத்து நடந்த போது என்ன ஆச்சுன்னா, அவங்களுக்கு வந்து தப்பிச்சு போறதுக்கு எந்த வழியும் இல்லை. ஆகவே தீயில் கருகி அல்லது தீ படலைன்னா கூட அந்த புகையில பாதிக்கப்பட்டு உயிரிழந்தவர்கள் தான் இத்தனை பேரும். அனைவருக்கும் வணக்கம். பீப்புள்ஸ் டெமாக்ரசி பிப்ரவரி 2-8 வாரத்துக்கான தலையங்கம். இது வந்து குடியரசு தினத்தன்று கொல்கத்தாவில் நசீராபாத் அப்படிங்கிற இடத்துல ஒரு கம்பெனியினுடைய வேர் ஹவுஸ்ல நடந்த தீ விபத்து, அதுல தொழிலாளிகள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. அது சம்பந்தமானது. அதனால தலையங்கத்தினுடைய தலைப்பு என்ன குறிப்பிடப்பட்டிருக்குன்னு சொன்னா, தொழிலாளிகள் உயிர்னா என்ன அவ்வளவு இளப்பமா மலிவா, ஒரு பூச்சி புழுவை போல நசுக்கி அவர்களை கொன்று விடலாமா, இதுதான் அவர்களுக்கு விதிக்கப்பட்டதா அப்படிங்கிற சென்ஸ்ல தான் தலைப்புங்கிறது இருக்கு. இந்த கிடங்குங்கிற வார்த்தையை நான் மென்ஷன் பண்ணேன். கிடங்குன்னா வந்து பொருட்கள் தானே இருக்கணும். அக்கம்பக்கத்து மாவட்டங்கள்ல இருந்து புலம்பெயர் தொழிலாளிகளை வரவழைச்சு தான் அந்த கம்பெனியில வேலை பார்க்க வைக்கிறாங்க. அவர்களுக்கு தங்குமிடம்ங்கிறது வந்து பொருட்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய வேர் ஹவுஸ் தான். அந்த கடங்களை தான் தங்க வைக்கப்படுறாங்க. அவங்கள ஏதோ கிரிமினல்கள் போல அவங்கள உள்ள போட்டு ராத்திரி அவங்க வந்து படுத்து தூங்கும் போது வெளிப்பக்கம் கதவு பூட்டப்படுகிறது. அதனால இந்த தீ விபத்து நடந்த போது என்ன ஆச்சுன்னா, அவங்களுக்கு வந்து தப்பிச்சு போறதுக்கு எந்த வழியும் இல்லை. ஆகவே தீயில் கருகி அல்லது தீ படலைன்னா கூட அந்த புகையில பாதிக்கப்பட்டு உயிரிழந்தவர்கள் தான் இத்தனை பேரும்.
இப்ப இதை வந்து நம்ம என்ன சொல்ல வேண்டி இருக்குன்னு சொன்னா, முதல்ல இந்த கம்பெனி என்னங்கிறத பார்க்கணும். இது வந்து மோமோ அப்படின்னு நம்ம சாப்பிட்ற ஐட்டம் ஒன்று இருக்கு. இது வந்து வாவ் மோமோ அப்படின்னு சொல்லி ஒரு பிராண்ட்ல இந்த சாப்பிடும் பண்டத்தை தயாரிக்கக்கூடிய நிறுவனம். இப்ப இது வந்து தீ விபத்து, விபத்தில் பலியானவர்கள் அப்படின்னு தான் பத்திரிகையில வருது. ஆனா தலையங்கம் என்ன சுட்டி காட்டுதுன்னா, இது வந்து விபத்தில் பலியானவர்கள்னு இவங்களை சேர்க்கவே கூடாது. இது வந்து நிறுவனமயமான படுகொலை, இன்ஸ்டிடியூஷனல் மர்டர் அப்படிங்கிற வார்த்தை ஒரு அர்த்தத்தோடு தான் தலையங்கத்துல பயன்படுத்தப்படுது. ஏன் வந்து இது ஒரு நிறுவன படுகொலை அப்படின்னு நாம ஏன் சொல்றோம், இன்ஸ்டிடியூஷனல் மர்டர்னு ஏன் சொல்றோம்னா, இவங்க தங்க வைக்கப்பட்ட இடம் அடுத்து வரலாம், ஆனா இவங்களுக்கான சம்பளம்ங்கிறது மிக குறைவு, ஒரு தீர்மானிக்கப்பட்ட வேலை நேரம் கிடையாது, ஓவர் டைம் அப்படின்னு வந்ததுன்னு சொன்னா அதற்கு தனியாக காசு கொடுப்பது கிடையாது. இவ்வளோ பேர் தங்க வைக்கப்பட்டிருக்கிற இடத்துல ஒரு தீயணைக்கும் கருவி இருக்கா அப்படின்னா இல்லை, எந்த விதமான சமூக பாதுகாப்பும் கிடையாது, சட்ட பாதுகாப்பும் கிடையாது. ஏதாவது ஒரு விபத்து நடந்ததுன்னா மொத்த குடும்பம் நடுத்தருவுல நிக்கணும் அப்படிங்கிற நிலைமை தான் ஏற்படும். அப்ப நீங்க வந்து ஒரு மனிதர்கள், புலம்பெயர் தொழிலாளிகள்னா மனிதர்கள் கிடையாதா? அவங்க உயிருக்கு மதிப்பு இல்லையா? அப்ப அந்த நிறுவனம் என்ன பண்ணுதுன்னாக்க, இந்த மாதிரியான வாவ் மோமோ அப்படிங்கிற பிராண்டு அமோகமா விற்பனை ஆகணும், நிறைய லாபம் பார்க்கணும், காசு பார்க்கணும்னா அதுல வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகளுடைய உடல் நலன் சம்பந்தமாக, ஊதியம் சம்பந்தமாக கிஞ்சித்தும் கவலைப்படாமல் அவங்கள வந்து புழு பூச்சிகள் மாதிரி வைத்திருக்கக்கூடிய நவீன அடிமை முறை இது இன்னைக்கு பல நிறுவனங்கள்ல இன்றும் நீடிக்கக்கூடிய விஷயமாக இருக்கு. சம்பளமே சரியா இல்லை, ஓவர் டைமே இல்லைன்னா ESI PF எல்லாம் எங்க இருந்து கிடைக்கும்? இப்ப அந்த மாதிரியான நிலைமையில தொழிலாளிகள் வைக்கப்பட்டு தங்கி இருக்கக்கூடிய இடத்துலையும் ஒரு காற்றோட்டம் கிடையாது, எதுவும் கிடையாது. அதனாலதான் இது வந்து தீ விபத்து பலியானவர்கள் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தாம ஒரு நிறுவன படுகொலை அப்படிங்கிறத சொல்ல வேண்டியிருக்கு. இவ்வளோ மோசம் நடந்திருக்கு. இது வரைக்கும் வந்து அந்த கம்பெனியினுடைய நிர்வாகத்தில் இருப்பவர்கள், பொறுப்பில் இருப்பவர்களை இந்த கேஸுக்காக கைது கூட பண்ணல. இது வந்து மேற்கு வங்கம் திரிணாமுல் காங்கிரஸ், அது வந்து போலீஸ்காரர்கள் அந்த இடத்த சுத்தி வளைச்சு யாரும் உள்ள போக முடியாது, என்னன்னு போய் ஒரு ஃபேக்ட் ஃபைண்டிங் கூட விசாரிக்க கூட முடியாது, அரசியல் கட்சிகள் கூட உள்ள போக முடியாது அப்படிங்கிற நிலைமையில அந்த மாநில திரிணாமுல் காங்கிரஸ் வந்து விபத்து நடந்த இடத்த கவர் பண்ணிடுச்சு. இது வரைக்கும் சம்பந்தப்பட்டவர்கள் மேல நடவடிக்கை எடுக்கல. நம்ம வந்து இப்போவும் பார்க்கிறோம், பெரிய கார்பரேட் நிறுவனங்கள், பெரு நிறுவனங்கள் ஏற்கனவே அவங்க வந்து சுற்றுச்சூழல் மாதிரியான விஷயங்களை எல்லாம் பார்க்க மாட்டாங்க, எப்படியாவது ஒரு விதத்துல பர்மிஷன் வாங்கிட்டு அதெல்லாம் ஆரம்பிச்சிருவாங்க. இப்பப்ப இந்த அரசு கொண்டு வந்து கொண்டு இருக்கக்கூடிய திருத்தங்கள் இந்த சட்டவிரோதமாக நடந்த செயல்கள், பெருநிறுவனங்கள் செய்த சட்ட மீறலை இன்னைக்கு வந்து சட்ட ரீதியாக கரெக்டு தான், அது ஒண்ணும் மீறல் கிடையாது, வயலேஷன் கிடையாது, நீ என்ன செஞ்சாலும் அதுல சட்டத்துக்கு இடம் இருக்குங்கிற முறையில சட்டங்கள்லாம் மாற்றி கொண்டு வந்துட்டாங்கிறதான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதனால இது வந்து அங்க இருக்கக்கூடிய மாநில அரசும் இதுல குற்றவாளியாகத்தான் இருக்கு. ஒட்டுமொத்தமாக இந்த விஷயங்கள் பற்றி கவலைப்படாத ஒன்றிய அரசும் இதுல வந்து குற்றவாளின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. இப்ப இது வந்து ஒரு குறிப்பிட்ட சம்பவம் சமீபத்துல நடந்ததுங்கிறதுனால அது எடுக்கிறோம். அதனால இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏதோ மேற்கு வங்கத்துல மட்டும்தான் இருக்கு அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டியதில்லை. நாடு முழுவதும் பல்வேறு இடங்கள்ல இவ்வளவு மோசமான நிலைமையில தான் பல இடங்கள்ல தொழிலாளிகள் வைக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னா இது வந்து ஒரு அடிப்படையில வர்க்க பிரச்சனை. இந்த கம்பெனில நடந்தது இந்த முதலாளி மோசம், இந்த நிர்வாக மோசம் அப்படின்னு மட்டும் நம்ம பார்க்க முடியாது. இது வந்து ஒரு ட்ரெண்ட், இது வந்து அனுமதிக்கப்படுது, சட்டப்பூர்வமா அனுமதிக்கப்படுது. கிரிமினலாக இப்படி விஷயங்கள் நடந்தா கூட சம்பந்தப்பட்ட அரசுகள் அவங்க மேல கை வைக்காது, கைது செய்யாது, எதுவும் பண்ணாது அப்படின்னு சொன்னா ஒரு குறிப்பிட்ட வர்க்கத்தை பாதுகாக்கக்கூடிய விஷயம். இன்னொரு வர்க்கம் எப்படி போனாலும் பரவாயில்லை என்று கவலைப்படாத அம்சம். அதனால்தான் வந்து this is a class question அப்படிங்கிறத தலையங்கம் வந்து சுட்டி காட்டுது. இந்த மாதிரியான சூழல்ல தான் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அவரு ஜனவரி 29ஆம் தேதி ஒரு வழக்குல அவருடைய கருத்துக்களை சொல்லுகிறார். அது வந்து உத்தரவின் ஒரு பகுதியாக இல்லை அப்படின்னா கூட ஒரு தலைமை நீதிபதி சொல்லக்கூடிய கருத்துக்களுக்கு ஒரு வெயிட் இருக்குல்ல, அதனால அவர் என்ன கருத்து சொன்னாருன்னு நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. தமிழகத்தை சேர்ந்த பெண் தொழிலாளர் சங்கம் அவங்க வந்து வீடுசார் பணிகள்ல ஈடுபட்டிருக்கக்கூடிய தொழிலாளிகள், டொமஸ்டிக் ஒர்க்கர்ஸ், அவர்களுக்கான ஊதியம் மற்ற மேம்பாடுகள் இந்த மாதிரியான விஷயங்களுக்காக அவங்க வந்து ஒரு வழக்கு போடுறாங்க. அப்போ ஏற்கனவே பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய தொழிலாளிகளுக்கு ஏதாவது உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவின் மூலமாக ஊதியத்தை அதிகப்படுத்த முடியுமா, பணி நிலைமையை வந்து மேம்படுத்த முடியுமா என்கிற எதிர்பார்ப்போடு போடப்பட்ட ஒரு வழக்கு. ஆனா அந்த வழக்குல தீர்ப்பு சொல்லும் போது நடுவுல உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு எல்லாம் தெரியுமா, இந்த நாட்டுல இந்த தொழிற்சங்கங்கள்னால எவ்வளவு கம்பெனிகள் எவ்வளவு நிறுவனங்கள் மூடப்பட்டிருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா, யதார்த்தம் என்னங்கிறத நீங்க வந்து புரிஞ்சுக்கங்க. இந்த ஜண்டா யூனியன்ஸ், அதாவது இந்த கொடி பிடிக்கிற யூனியன், அந்த கொடி பிடிக்கிறதே எவ்வளவு மோசம் அந்த அந்த ரீதியில சொல்றாரு. இந்த ஜண்டா யூனியன்ஸ் வந்து எவ்வளத்தை மூடி தள்ளிட்டு போயிருக்கு. இவங்களுக்கெல்லாம் வந்து வேலை செய்யணும் அப்படிங்கிற எண்ணமே கிடையாது.
அப்ப இந்த மாதிரியான நிலைமை தொழிலாளிகளை வந்து வேலை செய்ய வேண்டாம் என்று ஊக்கப்படுத்தி தொழில் தாவாக்களை உருவாக்கி பல தொழில் நிறுவனங்களை மூடியிருக்கக்கூடிய வேலையை சில தொழிற்சங்க தலைவர்கள் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா இந்த நாட்டில் தொழில் வளர்ச்சி முடங்குவதற்கு காரணம் தொழிற்சங்கங்கள் தான் அப்படின்னு சொல்லி அவர் பொன்னான வார்த்தைகளை பயன்படுத்தி அவர் இந்த விஷயங்களை சொல்லியிருக்காரு. உண்மையிலே இந்த வார்த்தைகள் நீங்க வந்து நினைச்சு பாருங்க, ரொம்ப ஹார்ஷான வார்த்தை, கடினமான வார்த்தை. ஆனா எந்த குழப்பமும் இல்லாம இந்த ஒட்டுமொத்த நிலைமைக்கு வந்து தொழிற்சங்கங்கள் தான் காரணம், ஜண்டா யூனியன்ஸ் தான் காரணம் அப்படின்னு அந்த விஷயத்தை அவர் தெளிவா சொல்லியிருக்காரு. அப்போ நீங்க ஒட்டுமொத்தமாக ஒரு தொழிலாளர் விரோத கண்ணோட்டம், தொழிலாளர் எதிர்ப்பு மனநிலை இந்த நவீன தாராளமய கட்டமைப்புல படிப்படியாக உருவாகி உருவாகி உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியின் மனப்போக்கும் இது போல கட்டமைக்கப்பட்டு இருக்கிறது அப்படிங்கிற முறையில தான் நம்ம இதை பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ அவர் இதை பத்தி யோசிச்சு பார்த்தாரா? இந்த மாதிரி எத்தனை தொழிலாளிகளுடைய உயிர் பறிபோகிறது, நிர்வாகத்தினுடைய கண்டுகொள்ளாத தனத்தினால், தொழிலாளிகள் பற்றி கவலைப்படாத தனத்தினால் இந்த விஷயங்கள் நடக்குது. அப்ப இந்த மாதிரி தொழிலாளி உயிர் போறதுக்கு நிர்வாகம் தான் காரணம், இதுதான் யதார்த்தம், நீங்க புரிஞ்சுக்கங்க அப்படின்னு ஒரு தரம் கூட அவர் சொன்னதே கிடையாது. சரி, நீங்க மத்ததெல்லாம் விடுங்க, அவர் சொன்னது உண்மையா அப்படின்னு அரசு தரப்பில் வெளிவந்த சில ஆவணங்கள் அதுல என்ன சொல்லியிருக்குங்கிறத பார்ப்போம். ஏன்னா அவர் தலைமை நீதிபதி சூரியகாந்த் வந்து அவருடைய வர்க்க அடிப்படையில் நின்னுதான், வர்க்க பாசத்தின் அடிப்படையில நின்னுதான் இந்த விஷயங்களை சொல்லியிருக்காரு. இப்ப லேபர் பீரோன்னு ஒண்ணு இருக்கு, அது அரசாங்கத்தோட சம்பந்தப்பட்ட ஒரு அமைப்பு. அது வந்து தொழில் தாவாக்கள், ஆலை மூடல்கள், ரிட்ரென்ச்மெண்ட்டு, லே ஆஃப் இது சம்பந்தமாக ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கு. அந்த அறிக்கை வந்து ரொம்ப ஆழமாக, ரொம்ப விரிவாக எல்லா பரிமாணங்களையும் உள்ளடக்கிய ஒரு அறிக்கை. அந்த அறிக்கையில கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய விவரங்களை பார்க்கும்போது 2023 வருஷம் நடந்திருக்கக்கூடிய, இந்தியா முழுக்க நடந்திருக்கக்கூடிய தொழில் தாவாக்கள், இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் மொத்தம் 30 தான் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதுவே நீங்க 2005 2006 அப்படின்னு பாத்தீங்கன்னா 400 சொச்சம் இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் நடந்திருக்கு. ஆனா இந்த வருஷம் 2023 வெறும் 30 தான் நடந்திருக்கு. நீங்க தொழில் தாவான்னு சொல்ற இந்த மாதிரியான சம்பவங்கள்ல தான் வந்து தொழிற்சங்கங்களுக்கான ஒரு ரோல்ங்கிறது இருக்கு. அவங்க தான் டிஸ்பியூட் வந்து ரைஸ் பண்ணுவாங்க. அதனால எத்தனை டிஸ்பியூட் ரைஸ் ஆயிருக்குன்னு நம்ம பார்த்தோம்னு சொன்னா எத்தனை இடங்கள்ல டிஸ்பியூட்டை ரைஸ் பண்ணி அதை ஒட்டி வந்து தொழிற்சங்க நடவடிக்கைகள், வேலை நிறுத்தம் உள்பட நடந்தது அப்படிங்கிற ஒரு அசஸ்மெண்ட் நமக்கு வரும். அப்ப நீங்க இது ரொம்ப குறைவாக இந்த எண்ணிக்கைங்கிறது இருக்கு. அப்ப அப்படின்னா இவ்வளவு குறைவான எண்ணிக்கையில தான் தொழில் தாவாக்கள் எழுப்பப்பட்டு இருக்கிறதுன்னு சொன்னா எத்தனை இடங்கள்ல தொழிற்சங்கங்கள் வந்து பிரச்சனை பண்ணி ஆலைகளை எல்லாம் மூடினாங்கன்னு அவர் எதை வச்சு சொல்றாரு? ஏன்னா இந்த அறிக்கையில வந்திருக்கக்கூடிய விஷயம் வந்து தலைமை நீதிபதி சொல்லுவதற்கு நேர்மாறாக இருக்கு. உண்மையிலேயே நீங்க வந்து பல தொழில் நிறுவனங்கள் எங்க மூடப்பட்டிருக்குன்னு பாத்தீங்கன்னா சங்கம் வைப்பதற்கான உரிமை மறுக்கப்பட்டு தொழிற்சங்க செயல்பாடுகள் இல்லாத அல்லது பலவீனமாக இருக்கக்கூடிய பிரதேசங்கள்ல தான், பகுதிகளில் தான் அதிகமான ஆலை மூடல் அப்படிங்கிறது நடந்திருக்கு. சரி, இந்த லேபர் பீரோ அறிக்கை ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தது என்ன வருது அப்படின்னு சொன்னா, லோக்சபால எழுப்பப்பட்ட ஒரு கேள்விக்கு எழுத்து மூலமாக ஒன்றிய அரசு பதில் கொடுக்குது. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கடந்த 5 ஆண்டுகளில் 2,04,268 நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள் மூடப்பட்டிருக்கு. அதுக்கு என்ன காரணம்னா அமால்கமேஷன், 2-3 நிறுவனங்கள் ஒன்றாக சேருவது, கன்வர்ஷன், ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாற்றப்பட்டது, டிசல்யூஷன், கம்பெனி கலைக்கப்பட்டது, அல்லது கம்பெனிஸ் ஆக்ட் கீழே போடப்பட்ட பட்டியல்ல இருந்து அது விலக்கப்பட்டது. இல்ல அதையும் தாண்டி என்ன காரணம்னு பார்த்தா அந்த சம்பந்தப்பட்ட நிறுவனம் வந்து ஓட முடியாம திவாலானது, இன்சால்வென்சி, பேங்க்ரப்சி. இதுதான் அரசாங்கம் எழுத்து மூலமாக கொடுத்த பதில்ல 2 லட்சத்து சொச்சம் நிறுவனங்கள் மூடப்பட்டதற்கு அதுக்கும் தொழிலாளிகளுக்கும் அதுக்கும் தொழிற்சங்க நடவடிக்கைக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இப்போ நான் வாசிச்ச பட்டியல் அடிப்படையில தான் காரணமாக அது வந்து மூடப்பட்டிருக்கு. அப்ப இதுதான் யதார்த்தம். சீஃப் ஜஸ்டிஸ் வந்து யதார்த்தத்தை பார்க்க வேணாமான்னு கேட்கிறாரு. தலையங்க என்ன கேக்குதுன்னா, நீங்க முதல்ல யதார்த்தத்தை பார்த்தீங்களா? அப்ப நாங்க சொன்ன இந்த 2 விஷயங்கள் தான் யதார்த்தம். அப்ப நீங்க எதை வச்சுக்கிட்டு இந்த முடிவுக்கு வந்தீங்க, இப்படி கருத்து சொன்னீங்க அப்படிங்கிறத முக்கியமான கேள்வியாக கேட்க வேண்டியிருக்கு. இப்ப இந்த ஆலை மூடல்கள், இப்ப நம்ம சொன்ன ஆலை மூடல்கள் கூட நடப்பதற்கு அடிப்படையான காரணம் என்னன்னா, அரசு பின்பற்றக்கூடிய நவீன தாராளமய கொள்கைகள் தான். அது வந்து ஒரு முறையான வளர்ச்சி இந்த நிறுவனங்களுக்கு இருப்பதற்கான ஏற்பாடு இல்லாம அது பாட்டுக்கு போட்டா போட்டி நடத்தி ஒன்ன இன்னொன்னு முழுங்குவது அப்படிங்கிறதுக்கு வந்து அனுமதி கொடுக்கக்கூடிய அந்த பொருளாதார சூழல் தான். இப்ப எந்த உதவியும் செய்யாம செலவுகள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. விற்பனைக்கு மற்ற விஷயங்களுக்கு பெரிய கம்பெனிகளோட போட்டி போட முடியல. சிறு குறு நடுத்தர தொழில்கள் எத்தனை யூனிட்ஸ் வந்து மூடப்படுது? இதெல்லாம் அரசு கொள்கையின் காரணமாக மூடப்படுது. அரசு உதவி செய்யாததுனால மூடப்படுது. அல்லது அரசு விதிமுறைகளை தளர்த்தி அதே தொழில்ல அதே பொருளை உற்பத்தி செய்வதற்கான அனுமதி வந்து பெரிய நிறுவனங்களுக்கு கொடுக்கும் போது அவங்களோட போட்டி போட முடியாம சிறு குறு நடுத்தர தொழில்கள் மூடப்படுகின்றன. இப்ப இதுக்கும் தொழிலாளிகளுக்கும் என்ன சம்பந்தம்? இதுக்கும் தொழிற்சங்கங்களுக்கும் என்ன சம்பந்தம்? இதுக்கும் ஸ்ட்ரைக் மாதிரியான விஷயங்களுக்கும் என்ன சம்பந்தம்? அதனால யதார்த்தத்தில் நின்று சீஃப் ஜஸ்டிஸ் வந்து இந்த விஷயத்த சொல்லல அப்படிங்கிறது தான். இந்த மாதிரி பல ரெண்டு உதாரணங்கள் தலையங்கத்திலிருந்து சொல்லப்பட்டுச்சு. இதே மாதிரி மற்ற பல உதாரணங்கள் இதுல போட்டிருக்கு. இத்தனைக்கும் நடுவுல லேபர் கோடு, தொழிலாளர் விரோத தொகுப்பு சட்டங்களை Modi அரசு கொண்டு வந்திருக்கு. அது வந்து கொஞ்ச நஞ்சம் தொழிலாளிகளுக்கு இருக்கக்கூடிய சட்ட பாதுகாப்பையும் பறிப்பதாக இருக்கிறது. அப்ப கார்பரேட்டுகளுக்கு பிசினஸ் செய்வதை இலகுவாக்குவது, is of doing business. ஆனா தொழிலாளிகளுக்கு வேலை செய்வதை இலகுவாக்குவது, is of doing work வந்து தொழிலாளி கிடையாது. Is of doing business வந்து முதலாளிகளுக்கும் கார்பரேட்டுகளுக்கும் கொடுக்கப்படுகிறது. இதே மாதிரி நடந்தா இப்ப கொல்கத்தாவில் சொன்ன நம் இந்த விபத்து இது போல நிறுவன படுகொலைகள் தொடர்ந்து நடக்கும். அதனால தலையங்கத்தினுடைய தலைப்பு மீண்டும் ஒரு முறை தலையங்கத்தினுடைய நிறைவாக நம்ம குறிப்பிட வேண்டியிருக்கு. தொழிலாளிகளுடைய உயிர், அதுவும் ஏழை தொழிலாளிகளின் உயிர் என்றால் இழப்பமா? ஏழை தொழிலாளிகள் உயிர் என்றால் மலிவா? ஏழை தொழிலாளிகள் புழு பூச்சியை போல நசுக்கப்பட்டு கொல்லப்படுவதுதான் அவர்களுக்கு விதிக்கப்பட்டதா என்கிற இந்த கேள்வியை எழுப்பி தலையங்கம் தன்னுடைய பகுதியை இறுதி செய்திருக்கிறது.